ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். பாபா மட்டும்தான் வணங்குகின்றவர்களாகிய எங்களை வணங்கத்தக்கவர்களாக மாற்றுகிறார். ஏனென்று கேட்டால், பாபா மட்டும்தான் ஒருபோதுமே வணங்குபவரிலிருந்து வணங்கத்தக்கவராக மாறுகின்ற இந்த சக்கரத்தினுள் அவர் நுழைவதில்லை. ஏனைய ஆத்மாக்கள் அனைவருமே இந்த சக்கரத்தினுள், அதாவது ஏறி இறங்குகின்ற சக்கரத்தினுள் வர வேண்டியுள்ளது. வணங்குகிற நிலை என்பது கடவுளிடமிருந்து எதையாவது இறந்து கொண்டிருக்கின்ற நிலை. அது பொதுவாக பக்தி என்று சொல்லப்படும். பக்தி அறியாமை என்று சொல்லப்படும். நான் எதையாவது இறக்கின்ற போது அது எனக்கு அவசியம், அது இல்லாதுவிட்டால் என்னால் சாதாரணமாக அல்லது சந்தோஷமாக வாழ முடியாது என்கின்ற நிலை, அது அறியாமை என்று சொல்லப்படும். ஆனால் பூஜிக்கத்தக்க நிலை இறைவனுக்கு சமனான நிலை, அதாவது எல்லா தெய்வீக குணங்களும் நிரம்பி நான் கடவுளுக்கு சமனான நிலையை அடைகின்ற போது நான் பூஜிக்கத்தக்க நிலைக்கு வருகிறேன். அதாவது யாரெல்லாம் அமைதியையும் சந்தோஷத்தையும் பெறுபவர்களையும் சக்திகளையும் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு நான் வழங்குகின்ற நிலை. ஆகவே வேண்டுதலில் இருந்து வழங்குகின்ற ஒரு நிலைக்கு இறைவனால் மட்டும்தான் எங்களை மாற்ற முடியும். இதைத்தான் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வு எனக்கு தெளிவாயிற்றென்று சொன்னால் என்னை சூழ வருகின்ற தடைகளும் சோதனைகளும் அதை நான் வாய்ப்பாக எடுத்துக்கொள்வேன். நான் அதாவது இறப்பவர்களுக்கு கடவுளுக்கு சமனாக இருந்து வழங்குகிறேன் என்ற உணர்வு இல்லாத பட்சத்தில் எனக்கு வருகின்ற சோதனைகளாலும் தடைகளாலும் நான் திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்டு சோர்ந்து விடுவேன். மாயையால் தொடர்ந்து தாக்கப்பட்டு சோர்ந்து கொண்டே போனாக இருந்தால் ஒரு கட்டத்தில் நான் விரக்தி அடைஞ்சு சரியா பிழையா, நான் போகின்ற பாதை சரியா பிழையா என்ற குழப்பத்தினுள் சென்று விடுவேன். ஆனால் நான் இறைவனுக்கு சமனாகுகிறேன் என்று உணர்கின்ற போது எந்த மாயையின் எந்த வடிவத்தாலும் நான் தடுமாற மாட்டேன். மாயையால் தடுமாறாத பட்சத்தில் எனக்கு விரக்தி அடைய வேண்டிய ஒரு தேவையும் வராது.
எந்த ஒரு கட்டத்திலும் தடைகள் வருகின்ற எந்த ஒரு கட்டத்திலும் நான் அஞ்ச மாட்டேன். ஏனென்று கேட்டால் என்னுடைய நிலை முன்னாலே போகிறது என்பதை நான் தெளிவாக்கிக் கொள்வேன். ஆகவே நான் வணங்குகிற நிலையிலிருந்து வணங்கத்தக்க நிலைக்கு மாறுகிறேன் என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு இல்லை, இது ஒரு உன்னதமான நிகழ்வு. யாரெல்லாம் என்னவெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு நான் வாரி வழங்குகின்ற நிலை. இதை நான் என்னுடைய விழிப்புணர்வில் வைத்திருந்து மாயையை முற்றாக நான் வெல்ல வேண்டும். ஓம் சாந்தி.